இந்த ஒன்றிய அரசினுடைய திட்டம் NMMS என்கிற இந்த திட்டம் இந்தியா முழுவதும் இருக்கிற வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மாணவர்களுக்கு மாதம் 8ஆம் வகுப்பு மாணவர்கள், 7, 8ஆம் வகுப்பு மாணவர்கள் தேர்வு எழுதலாம். அதிலே தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வீதம் வருடத்துக்கு 12,000 ரூபாய், அவர் 12ஆம் வகுப்பு முடிகிற வரை 48,000 ரூபாய் கொடுக்கிற மிக நல்ல ஒரு திட்டம். இந்த திட்டம் 2008ஆவது ஆண்டு அன்றைய காங்கிரஸ் அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம். உண்மையிலே ரொம்ப நல்ல திட்டம். நான் இந்த திட்டத்தை பற்றி ரெண்டு விஷயங்கள் சொல்லிக்கிறேன். முதல்ல, இந்த திட்டத்தில் இந்த ஆண்டு தமிழ்நாட்டிலே தேர்வு எழுதியவர்கள் 2,30,300 பேர். அதில் 6,615 பேர் தேர்வு பெற்றிருக்கிறார்கள். அதாவது 3% தான் தேர்வு பெற்றிருக்கிறாங்க. ஆனால் தூய மரியன்னை பள்ளியில் 240 பேர் தேர்வு எழுதி 105 பேர் தேர்வு பெற்றிருக்கிறார்கள். அதாவது 45% தேர்வு பெற்றிருக்கிறார்கள். மாநிலத்திலேயே முதல் இடத்தை பெற்ற தூய மரியன்னை மேல்நிலை பள்ளியினுடைய ஆசிரிய பெருமக்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க எவ்வளவு பெரிய வேலை செஞ்சிருக்கிறீங்க. மாணவர்களினுடைய பொருளாதார நலனுக்கு 8ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஒவ்வொரு மாணவனுக்கும் 48,000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. PhD படிக்கிற மாணவனுக்கு ஸ்காலர்ஷிப் குறைஞ்சிருச்சு, நிறுத்திட்டாங்க. ஆய்வு மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் 25% தான் கிடைக்கிறது, நிறுத்திட்டாங்க. ஆனால் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு 8ஆம் வகுப்பில் இருந்து 12ஆம் வகுப்பு வரை 48,000 ரூபாய், அது மாதம் மாதம் மொத்தமா கொடுத்தா கூட வேற வீட்டினுடைய குடும்ப நெருக்கடியில பெற்றோர்கள் செலவழிச்சிருவாங்க. மாதம் மாதம் 1000 ரூபாய் கிடைப்பது உண்மையில் அந்த பிள்ளைகளை இன்னும் நன்றாக பெற்றோர்கள் பார்த்து கொள்ள அவர்களுக்கு கிடைத்த ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா நம்ம பையன் படிச்சு அவனுடைய ஸ்காலர்ஷிப்ல இருந்து மாசம் 1000 ரூபாய் குடும்பத்துக்கு வருது என்பது 8ஆம் வகுப்பிலேயே வீட்டின் பொருளாதாரத்திற்கு அந்த மாணவன் பங்களிப்பு செலுத்துகிறான் என்பது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். எனவே இந்த திட்டத்தில் இவ்வளவு சிரத்தை எடுத்துக்கொள்கிற இந்த பள்ளியினுடைய நிர்வாகத்திற்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் முதலில் என்னுடைய வாழ்த்துக்களை நெஞ்சார தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மாநிலத்தில் முதலிடம். அதே போல இந்த திட்டத்தை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்கிற மாணவர்கள் 105 பேர் இன்னைக்கு மாநிலத்தில் இந்த பள்ளியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அந்த மாணவ செல்வங்களுக்கு எனது சிறப்பான பாராட்டுக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், இந்த திட்டத்தினுடைய எண்ணிக்கை. அதாவது இந்த ஸ்கீம்ல இந்தியா முழுக்க 1 லட்சம் பேருக்கு தான் ஒன்றிய அரசு நிதி கொடுக்குது, ஸ்காலர்ஷிப் கொடுக்குது. தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் எழுதுறவங்க 2,30,000 பேர்.
இந்தியா முழுக்க எழுதுறவங்க ஒரு 70-80 லட்சம் பேர் இருக்கும், எழுத வேண்டியவங்க பல கோடி இருக்கும். ஆனா மாணவர்களுக்கு வெறும் 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு மொத்த இந்தியாலையும் 1 கோடி பேர் எழுதுனா 1 லட்சம் பேருக்கு தான் கொடுப்பேன்னா 1% பேருக்கு தான் இந்த திட்டத்தால் பயனடைகிறார்கள். எனவே இந்த திட்டத்தை 1 லட்சம் என்பதை குறைந்தபட்சம் 10 லட்சம் பேருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசை நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.